சாத்தான வல்லமை பாம்பு உபயோகப்படுத்தியது. அது எப்படி இருக்குங்க? ரொம்ப சாஃப்டா மெதுவாய் இருக்கும். பாருங்க, எல்லா மிருகத்தை காட்டிலும் பாம்பு பொதுவாக அது எப்படி ஆண்டோட சபித்ததல் நிமித்தம் அது மண்ணிலே ஊறி கொண்டு போனது. அதற்கு முன்பாக அது எப்படி இருந்தது நமக்கு தெரியாது, எழுதப்படவில்லை. ஆனால் இங்க பாரு, ஏன் சாத்தான் தந்திரமாக பாம்பு மூலமாய் நுழைந்தான் என்றால், ஆதாம் தோட்டத்திலே உருவாக்கப்பட்ட பிறகு மிருகங்கள் காட்டு மிருகங்களோடு பழகி கொண்டிருக்கும் பொழுது ஆதாமை போல ஒரு சாயல் அதை சாத்தான் பார்த்துட்டான். என்ன இது? மிருகத்தோடு சஞ்சரித்திருந்தா மிருகத்தோடு பழகின்ற வரைக்கும் அவனுக்கு தந்திரங்கள் வரல, எந்த பாவம் வரல. ஏவாளை உண்டாக்குன பிறகு சாத்தான் வந்துட்டான் தந்திரமாக, மெதுவா வரான் பாம்பின் மூலமாக. ஏனென்றால் ஆதாமுக்கு எந்த உறவுகள் இருக்கக்கூடாது. நீங்க அப்படியே ஒரு சிந்தித்து பாருங்க. அப்படி பழகி கொண்டிருக்கும் பொழுது ஏவாள் வந்தவுடனே இந்த சாத்தான் ஒரு தந்திரம் பண்ணுச்சு.